Hi friends, welcome back to my channel. Velankanni போகலான்னு பிளான் பண்ணி பஸ்ஸில் தான் போனோம். எங்கள் ஊர்லேருந்து 2 பஸ் பிடிச்சி நாங்கள் வேளாங்கண்ணி போகணும். போகிற வழியில் தம்பிங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு கோயிலுக்கு வந்ததும் தம்பிங்க ஜூஸ் கேட்டாங்க. அவங்களுக்கு ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. தம்பிங்க ஹைட்டுக்கு கேண்டில் வாங்கலான்ட்டு கேண்டில் வாங்கிட்டு வந்து ஏற்றி வச்சுட்டு தம்பிங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அதையும் உண்டியலில் செலுத்திட்டு பீச்சுக்கு கிளம்பியாச்சு. பீச்சுக்கு போனோட்டு சாப்பிட்டுட்டு போகிற வழியிலேயே ஐஸ் இருந்துச்சு. இது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு ஈவினிங் போல் லேட்டாக தான் கிளம்புனோம். கிளம்பி ரிட்டன் வரும்போது டேட்டோ போட்டுட்டு தம்பிங்களுக்கு கொஞ்சம் டாய்ஸ்லாம் வாங்கினோம். அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ண முடியல, சாரி. வாங்கிட்டு தம்பிங்களுக்கு கோலி சோடா கேட்டாங்க. வாங்கி குடிச்சிட்டு அக்கா பையன் கேம் விளையாடணுன்னு சொன்னாங்க. அது விளையாண்டுட்டு சூப்பராக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பும்போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஒரே பஸ்ஸாகவே இருந்துச்சு. அதிலே ஏறி வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.